எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
வணக்கம். லூர்தஸ் டிவிக்காக காரைக்கால் தூய தேற்றரவு அன்னையின் திரு அவையினுடைய முதன்மை பொறுப்பாளன் பால் ராஜ்குமார். தவக்கால சிந்தனை. உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்கட்டும். ஆங்கிலேய அரசின் படைத்தளபதியாக இருந்த சர் பிலிப் சிட்னி என்பவர் நல்ல பணம் படைத்தவராக அவர் ஒரு முறை எதிரி நாட்டோடு போர் தொடுக்க சென்ற பொழுது அவருடைய படையில் இருந்த பலரும் எதிரி நாட்டு படையின் தாக்குதலால் இறந்து போனார்கள். இவருக்கும் உடலெங்கும் பலத்த காயம் ஏற்பட்டன. உடலில் பலமில்லாத நிலையில் அவர் தண்ணீர் தண்ணீர் என்று கத்தினார். இவருடைய சத்தத்தை கேட்டு பக்கத்தில் இருந்த படை வீரர் ஒருவர் ஓடி வந்து தன்னிடத்தில் இருந்த தண்ணீரை இவருக்கு குடிக்க கொடுத்தார். உடனே அவர் தண்ணீரை குடிப்பதற்காக தண்ணீரை புட்டியை எடுத்து வாயருகே கொண்டு சென்ற பொழுது சற்று தொலைவில் இருந்த படை வீரர் ஒருவர் தண்ணீர் தண்ணீர் என்று ஈனக்குரலில் கத்துவது இவருக்கு கேட்க, இவர் தன்னிடத்தில் தண்ணீர் கொண்டு வந்த படைவீரரை நோக்கி, எனது தேவையை விட அவருடைய தேவை பெரிதது, அதனால் அவருக்கு முதலில் தண்ணீர் கொடுங்கள் என்றார். அவர் கேட்டுக்கொண்டதற்கேற்ப தண்ணீர் வைத்திருந்த படைவீரர் தண்ணீருக்காக தவித்து கொண்டிருந்த படைவீரரிடம் அதை கொண்டு போய் கொடுக்க அவர் தண்ணீர் முழுவதையும் குடித்ததும் உயிர் பிழைத்து கொண்டார். இன்னொரு பக்கமோ தண்ணீர் கிடைக்காமலே பிலிப் சிட்னி இறந்து போனார். தான் படைத்தளபதியாக இருந்த பொழுதும் தன்னுடைய தேவையை பெரிதாக கருதாமல் தனக்கு கீழிருந்த படைவீரரின் தேவையை பெரிதாக கருதி அதற்காக தன்னுடைய உயிரையும் தந்த பிலிப் சிட்னியின் இந்த தியாகச் செயலை பாராட்டி ஆங்கிலேய அரசாங்கம் அவருக்கு சர் என்ற உயரிய பட்டத்தை வழங்கி சிறப்பித்தது. ஆம், சர் பிலிப் சிட்னி படைத்தளபதியாக இருந்த பொழுதும் ஒரு தளபதி அல்லது ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்ற உண்மையை எல்லோருக்கும் கற்றுத் தருபவராக இருக்கின்றார். நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு ஒரு தலைவர் அல்லது பெரியவர் எப்படி இருக்க வேண்டும் என்ற செய்தியை நமக்கு கற்றுத் தருகின்றார். அது குறித்து இப்பொழுது நாம் சிந்தித்து பார்ப்போம். சொன்னதைப் போல் செய்யாத தலைவர்கள். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம் இந்த வாசகத்தின் முதற் பகுதியில் ஆண்டவர் இயேசு பரிசேயர்களின் வெடிவீழ்காரத்தை சாடுவதாகவும், இரண்டாவது பகுதியில் ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து கூறுவதாகவும் வாசிக்கின்றோம். இயேசு வாழ்ந்த காலத்தில் ஆன்மீக தலைவர்களாக இருந்தவர்கள் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் தான். இவர்கள் இயேசுவிடம் தங்களிடம் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக மக்கள் அதை கடைபிடிக்க வேண்டும், இதை கடைபிடிக்க வேண்டும் என்று தேவையற்ற சட்டங்களை அவர்கள் மீது விதித்தார்கள். அந்த சட்டங்களை எல்லாம் அவர்கள் கடைபிடித்தார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. மட்டுமல்லாமல் மக்கள் பார்க்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்றே அவர்கள் எல்லாவற்றையும் செய்து வந்தார்கள். அதனால்தான் இயேசு அவர்களை சாடுகின்றார். தலைவர் என்பவர் பிறரை முன்னிலைப்படுத்த வேண்டும். பரிசேயர்கள் சொல்வதைப் போன்று செய்யுங்கள், அவர்கள் செய்வதைப் போன்று செய்யாதீர்கள் என்று சொன்ன இயேசு ஒரு தலைவர் அல்லது பெரியவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எடுத்து கூறுகின்றார், கற்றும் கொடுக்கிறார். ஆம், ஒரு குழுவில் சமுதாயத்தில் பெரியவராக இருப்பவர் எல்லோரும் தனக்கு தொண்டு செய்ய வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும் என்று இருக்கக்கூடாது. மாறாக அவர் எல்லோருக்கும் தொண்டு செய்ய வேண்டும். இதுதான் இயேசு கூறும் நற்செய்தியாக இருக்கிறது. தலைவர் அல்லது பெரியவர் தொண்டராக இருக்க வேண்டும் என்றால் எல்லோரையும் விட தன்னை கீழாக நினைத்து கொள்தல் கிடையாது. மாறாக தன்னை விட மற்றவர் மதிப்புக்குரியவர் என்ற எண்ணத்தோடு வாழ்வதாகும். இத்தகைய எண்ணத்தோடு வாழ்கின்ற யாரும் மற்றவரை அடக்கவோ ஒடுக்க மாட்டார். மாறாக அவர் அவர்களுக்கு தொண்டு செய்வார். ஆகையால் நாம் இயேசு விரும்புகின்ற நல்ல தலைவர்களாக பெரியவர்களாக வாழ்வோம். அதன் வழியாக மற்றவருடைய தேவைகளும் அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இயேசுவின் அன்புக்கு உரியவர்களாகும். சிந்தனை: பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவர் என எண்ணுங்கள். புனித பவுல். ஆகையால் நாம் புனித பவுல் சொல்வதைப் போன்று பிறர் நம்மை விட உயர்ந்தவர், மதிப்புக்குரியவர் என எண்ணி அவர்களுக்கு தொண்டு செய்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். ஆமீன். Thank you and God bless you.